அனைவரையும் ஆன்லைன் ஸ்கூலிற்கு வரவேற்கிறேன். திருவிழா அப்படின்னாலே கோலாகலமாக நடைபெறும். அதை பார்ப்பதற்கே நமக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். கல்லிடைக்குறிச்சி அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் ஏழாம் திருநாள் எங்கள் ஊர் கோயில் திருவிழா மிக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேளதாளங்கள் முன்னால் செல்ல, சிவாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க, வேத விற்பனர்கள் பாடல் பாட, டமரு என்று அழைக்கப்படும் சிவபறை முழங்க இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடம் ஏந்தி செல்லுவாங்க. தங்களுக்கு வேண்டியதை கிடைக்கப்பெற வேண்டும் என்று அங்க பிரதட்சணம் செய்கிறாங்க பக்தர்கள். பாருங்க, எவ்வளோ ஊர் பொதுமக்கள் பல ஊர்களிலிருந்து இந்த திருவிழாவுக்கான பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால பக்தர்களுக்கு தேவையான பல வகையான நீர், மோர், பழரசம், பானகரயம் ஆகிய பந்தல்கள் அங்கங்கே அமைத்து பக்தர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. அதேபோல் கோவில்பட்டி ஸ்ரீ செண்பகவல்லி அமே அம்மன் சமேத பூவநாத சுவாமி கோயில் சித்திரை தெப்ப தேர்விழா வெகு விமர்சையாக நடந்தது. அங்கேயும் நாங்கள் போய் கலந்து பார்த்துக்கிட்டோம். கடல் போல் காட்சி தரும் அழகிய மலர்களால் நிரப்பப்பட்ட தெப்பக்குளத்தில் இன்னிசை இசைக்க, மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஓடத்தில் சிவநாதம் முழங்க வான வேடிக்கையோடு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் பூவநாத சுவாமி. திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடலில் மிக அழகாக கூறுகிறார். சொற்றுணை வேதியன் ஜோதி வடிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கயிற்றினில் பூட்டியோர் கடனினும் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம் கைகளை கட்டி கடலில் தள்ளிவிட்டாலும் அங்கு நம்மை பாதுகாப்ப வருபவர் சிவபெருமான். நல்ல துணையாக வருபவர் யாரென்றால் இந்த சிவாய நம என்று சொன்னாலே போதும், அவர் பாதுகாப்பாக வருவார் என்று திருநாவுக்கரசர் கூறுகிறார். அதேபோல் பக்தர்கள் அனைவரும் சிவபெருமானை வழிபட்டு அவர் அருளை வேண்டி கடல் என திரண்டிருந்தனர். அதை பார்க்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதே போல் சிவபெருமானும் அருளும் கிடைத்தது. மிக்க நன்றி.